வணக்கம் மக்களே. எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமா? சூழ்நிலைகளை சரியாக புரிந்து நம்மை மாற்றிக்கொண்டால் நாம் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்பதை ஒரு கதையின் மூலம் அறியலாம். ஒருமுறை ஓசோ ஓய்வு விடுதி ஒன்றில் இரவு நேரத்தில் தங்கும் சூழல் ஏற்பட்டது. ஓசோ தங்கியிருந்த அறைக்கு அருகிலுள்ள அடுத்த அறையில் மாநில அமைச்சர் ஒருவர் தங்கியிருந்தார். அன்று இரவு அந்த விடுதிக்கு அருகில் ஏராளமான நாய்கள் கூடி தொடர்ந்து ஒன்றுக்கொன்று குரைக்க ஆரம்பித்தன. தூங்கச் சென்ற அமைச்சருக்கு நாய்களின் சத்தம் எரிச்சலை தந்தது. அதிகமான பயணக்களைப்பு, மறுநாளும் பயணம் செய்ய வேண்டும். தூக்கம் கெட்டால் அடுத்த நாள் பயணத்தில் பிரச்சனை ஏற்பட்டுவிடும். அமைச்சருக்கு எரிச்சல் எரிச்சலாக வந்தது. தொடர்ந்து சத்தம் எழுப்பிய நாய்கள் அமைச்சரின் தூக்கத்தை கெடுத்தது. ஆனால் ஓங்கி ஒலித்த நாய்கள் சத்தத்திலும் எந்தவிதமான இடையூறும் இல்லாமல் நிம்மதியாக ஓசோ தூங்கினார். தூக்கம் வராமல் தவித்த அமைச்சர் ஓசோவின் அறைக்கதவை தட்டினார். இவ்வளவு நாய்கள் தொடர்ந்து சத்தம் போடுகின்றன, இந்த சத்தம் உங்கள் தூக்கத்தை கெடுக்கவில்லையா? நீங்கள் எப்படி தூங்குகின்றீர்கள் என்று கேட்டார். அதற்கு ஓசோ அமைதியாக பதில் தந்தார். இந்த நாய்கள் எல்லாம் உங்களுக்கு எதிராகவோ அல்லது ஆதரவாகவோ சத்தம் போடவில்லை. அவைகளுக்கு இந்த ஓய்வு விடுதியில் யார் தங்கியிருக்கின்றார்கள் என்று உணரும் பகுத்தறிவும் கிடையாது. இங்கு ஒரு அமைச்சர் இருக்கிறார் என்றும் தெரியாது. நாய்கள் தங்கள் தொழிலான சத்தம் போடும் வேலையை செய்கின்றன. நீங்கள் உங்கள் வேலையான தூங்குகின்ற பணியை செய்யுங்கள் என்றார் ஓசோ. இப்படி அதிகமான சத்தத்தில் என்னால் தூங்கவே முடியாதே என கவலையோடு சொன்னார் அமைச்சர். ஓசோ மீண்டும் விளக்கமாக பதில் தந்தார். இப்போது நீங்கள் நாய்கள் சத்தம் போடுவதை எதிர்த்து போராட நினைக்கின்றீர்கள். இங்கு இப்போது உள்ள பிரச்சனை உங்கள் மனதில் உள்ள எதிர்ப்பு உணர்வுதான். இதனால் நீங்கள் நாய் சத்தத்திற்கு எதிராக செயல்படுகிறீர்கள். சத்தம் போடுகின்ற நாய்கள் எல்லாம் குரைப்பதை நிறுத்தினால்தான் நீங்கள் நிம்மதியாக தூங்க முடியும் என்று நினைக்கின்றீர்கள். இந்த எண்ணம் ஒரு நிபந்தனையாக மாறி உங்கள் மனதில் இருக்கின்றது. உங்கள் நிபந்தனை பற்றி அந்த நாய்களுக்கு தெரியாது. நீங்களும் பிடிவாதமாக நிபந்தனையோடு இருக்கின்றீர்கள். நாய்களின் சத்தம் இல்லாமல் இருந்தால்தான் தூக்கம் வரும் என்று நினைக்கின்றீர்கள். இப்படி கண்டிஷன் போடுவது வாழ்க்கையில் நடைமுறைக்கு நல்லதல்ல. நாய்களின் சத்தத்தை ஏற்றுக்கொள்வதுதான் சிறந்தது. நாய்கள் எவ்வளவு சக்தியோடு சத்தம் போடுகின்றன. இந்த இரவிலும் அவைகளின் சக்தியை கவனித்து பாராட்டினால் அந்த சத்தம் கூட உங்களுக்கு மந்திரமாக தோன்றும் என்றார் ஓசோ. ஓசோவின் ஆலோசனையை ஏற்ற அமைச்சர் மனதை மாற்றிக்கொண்டார். தனது அறைக்கு சென்று வேறு சிந்தனையை வரவழைத்து கொண்டார். அப்போது அவரால் நிம்மதியாக தூங்க முடிந்தது. ஓசோவின் அறிவுரை இதுதான். உன்னை சுற்றி இருப்பது உனக்கு எரிச்சல் தந்தால் உனது சிந்தனையை உள்முகமாக திரும்பிப்பார். உனது எரிச்சலுக்கு நீதான் காரணம் என்பதை நீயே புரிந்து கொள்வாய். இந்த எரிச்சலுக்கு காரணம் இது இப்படித்தான் நடக்க வேண்டும் என எதிர்பார்த்து நீ செயல்படுகின்றாய். உலகம் இப்படித்தான் இயங்க வேண்டும் என நாம் நிபந்தனை விதிக்க முடியாது.
தேவையில்லாத சில நிகழ்வுகளை எதிர்த்து போராடும் போதுதான் உன்னிடம் எரிச்சல் உண்டாகின்றது. இந்த ஓசோவின் சிந்தனை நம்மிடம் மாற்று சிந்தனையை உருவாக்குகின்றதல்லவா? சிந்தனையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் போதுதான் எந்த மாற்றங்களையும் நம்மால் சந்திக்க இயலும். மாற்றம் ஒன்றுதான் நம் வாழ்வில் ஏற்றம் தந்து வெற்றியை தரும் என்பதை உணர்ந்து செயல்படுவது நல்லது. எந்த மாற்றம் வந்தாலும் அதில் ஏமாற்றம் உருவாகி நம்மை வீழ்த்தும் நிலையை ஏற்படுத்த அனுமதி வழங்காமல் நாம் வாழ கற்றுக்கொண்டால் வாழ்வில் வெற்றிகள் நிரந்தரமாக நம்மிடம் தங்கிவிடும் அல்லவா? ஓகே மக்களே, மீண்டும் புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.